ஒரு முறை ஒரு விவசாயி ஒவ்வொரு நாளும் தான் வாழ்ந்த ஆற்றங்கரையிலிருந்து தன்னுடைய கு குடிசைக்கு ஒரு பெரிய கழி, நீளமான அந்த கழியில் இரண்டு பானைகளை அதை தொங்கவிட்டு ஆற்றங்கரையிலிருந்து தன்னுடைய குடிசைக்கு தண்ணீர் கொண்டு வருவார். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தேவைக்கு, அன்றாட தேவைக்கு தண்ணீர் குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் அன்றாட தேவைக்கு தேவையான தண்ணீரை அந்த இரண்டு பானைகளில் அந்த கழியில் குச்சியில் இரண்டு முனைகளிலும் கட் கட்டி அதை தண்ணீர் எடுத்து வருவது அவருடைய வழக்கம். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் எடுத்து வந்து பயன்படுத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு பக்கம் இருந்த பானை அது தேய்ந்து தேய்ந்து அது நாட்கள் ஆக ஆக சிறிய ஓட்டை ஏற்பட்டது. அதை அந்த விவசாயி கவனிக்கவில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அதை ஆற்றங்கரையிலிருந்து தன்னுடைய குடிசைக்கு தண்ணீர் கொண்டு வருவார். இவ்வாறு அவர் எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த ஓட்டை விழுந்த அந்த பானையிலிருந்து தண்ணீர் சொட்ட சொட்ட வழிநெடுகிலும் சொட்ட சொட்ட ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது மற்றொரு பக்கம் இருந்த அந்த பானையானது அந்த பானையை பார்த்து, உன்னால் இந்த நமது முதலாளிக்கு ஒரு பயனும் இல்லை, ஏனென்று சொன்னால் நான் நிறைவாக இருக்கின்றேன். அந்த ஆற்றங்கரையிலிருந்து தன்னுடைய நம்மளுடைய அந்த முதலாளியுடைய குடிசைக்கு நான் முழுமையாக தண்ணீரை கொண்டு செல்கின்றேன். ஆனால் நீ ஒவ்வொரு நாளும் மிக சொற்பமாக தண்ணீர் தான். உன்னை ஆற்றில் வாயளவு அதை நிரப்பினாலும் ஆனால் முழுமையாக நீ தண்ணீர் சென் எடுத்து செல்ல முடியவில்லை. எனவே நீர் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று மிக குறைவாக, தரக்குறைவாக, கேவலமாக நீர் பயன்படாதவன், ஒன்றுக்கும் பயன்படாதவன் என்று அந்த ஓட்டை பானையை பார்த்து நன்றாக இருக்கக்கூடிய அந்த பானையானது ஒவ்வொரு நாளும் அதை விமர்சனம் செய்து கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த ஓட்டை பானை தன்னுடைய முதலாளியிடம், நான் ஒன்றுக்கும் உதவாதவன், என்னை உடைத்து விடுங்கள், தண்ணீரை நிரப்புகின்றீர்கள், ஆனால் ஒரு ஒவ்வொரு நாளும் அறகுறையாக தான் என்னுடைய பானையிலிருந்து தண்ணீரை எடுத்து செல்கின்றீர்கள், எனவே நான் ஒன்றுக்கும் உதவாதவன், என்னை உடைத்து விடு, முழுமையாக உடைத்து என்னை எரிந்து விடுங்கள் என்று சொல்கின்ற பொழுது, அப்பொழுது அந்த விவசாயி அந்த பானையை பார்த்து, நீ திரும்பி வந்து அந்த பாதையை, நாம் நடந்து வந்த அந்த பாதையை திரும்பி பார் என்று சொன்னபோது அந்த ஓட்டை பானையிலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் விழுந்த இடங்களிலெல்லாம் அழகிய மலர் மலர்கள் மலர் செடிகள் இருப்பதை பார்க்கின்றார். அப்பொழுது அந்த ஓட்டையை விழுந்த பானையை பார்த்து அந்த முதலாளி சொன்னான், நீ ஒவ்வொரு நாளும் சொட்டு சொட்டாக சிந்திய அந்த தண்ணீர் இப்பொழுது நாம் நடந்து வந்த அந்த பாதையில் மலர்களால் அலங்கரி அலங்கரிக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த மலர்களை கொண்டுதான் நான் கடவுளுக்கு பூஜை செய்கின்றேன், கடவுளுக்கு நான் ஆராதனை செய்கின்றேன், நான் இதை பூஜைக்கு பயன்படுத்துகின்றேன். இந்த மலர்களை கொண்டு கடவுளை நாம் போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம் என்று அந்த முதலாளி விவசாயி அந்த ஓட்டை பானையை பார்த்து சொன்னாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, யூத சமுதாயத்தில் பெண்கள் குழந்தைகள் மிகவும் கடைசியானவராக இரண்டாம் தரமாக கருதப்பட்டார்கள். இது நமக்கு நன்றாக தெரியும். ஆணாதிக்கமிக்க ஒரு சமுதாயம் யூத சமுதாயம். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அவர்கள் பொது இடங்களுக்கெல்லாம் பெண்கள் வருவது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக அவருடைய சமுதாயத்தில் இது பழக்க வழக்கமாக. ஆனால் பாவியான ஒரு பெண், இயேசு அவரை சுற்றி அவரை அழைத்த பரிசேயர் அந்த பரிசேயருடைய வீட்டில் கூட்டமாக இருக்கின்றார்கள். அந்த பெண் அந்த பொது இடத்திற்கு ஆணாதிக்கமிக்க அந்த யூத சமுதாயத்திற்கு யூத சமுதாயத்தில் அவர் அங்கு வருகிறார் என்று சொன்னால், அப்போ அந்த அந்த பெண்ணை பற்றி எவ்வளவு தவறான கண்ணோட்டம் அந்த யூத சமுதாயத்தில் இருந்தது. நற்செய்தி சொல்கின்ற பொழுது இவள் பாவியான பெண். அப்ப அந்த பாவியான பெண் அப்ப பொது இடத்திற்கு வரக்கூடாது. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் வருகிறார் என்று சொன்னால் அவரை பற்றி அந்த சமுதாயம், அந்த கூட்டம் எவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கும், எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கும் என்று சற்று கற்பனை செய்து பார்த்தோம். யூத சமுதாயத்தில் இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒருவரை விருந்துக்கு அழைக்கின்ற பொழுது அவரை கடவுளாக பாவிக்க வேண்டும். அதைத்தான் நாம் பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம். மூன்று இறை மனிதர்கள் வருகின்றார்கள், உணவு பரிமாறுகின்றார்கள், அவர்கள் வாக்குறு வாக்குறுதி கொடுக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு இதே நாளில் நாங்கள் வருகின்ற பொழுது உமக்கும் உன்னுடைய மனைவி சாராளுக்கும் ஒரு மகனை கடவுள் கொடுப்பார், வாக்களித்ததை நிறைவேற்றுவார். அப்போ அப்படி என்று சொன்னால் விருந்தினர்களை கடவுளாக இறை மனிதர்களாக பாவித்து அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்ய வேண்டும். இதுதான் யூதர்களுடைய மரபு. எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இயேசுவை அழைத்த பரிசேயர் அவருக்கு முதலில் சுத்தம் செய்வதற்கு தண்ணீரை கொடுத்திருக்க வேண்டும். கால்களை கழுவு கைகளை கழுவுவதற்கு தண்ணீரை கொடுத்திருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அவர் முத்தமிட்டு அவரை வரவேற்க வேண்டும். இதுதான் யூதர்களுடைய மரபு. மூன்றாவதாக அவர் தலையில் எண்ணெய் தேய்த்து அவருக்கு அந்த விருந்தோம்பலை செய்திருக்க வேண்டும். ஆனால் இந்த மூன்று செயல்களையும் அந்த பரிசேயர் செய்யவில்லை. அப்படி என்று சொன்னால் அவமானப்படுத்துவது. ஒரு சாதாரண ஒரு யூதன் செய்யக்கூடிய ஒரு விருந்தினருக்கு செய்யக்கூடிய மரியாதை. எனவே அந்த மரியாதையை கூட இந்த பரிசேயர் இயேசுவுக்கு செய்யவில்லை என்று சொன்னால் அவர் இயேசுவை கேவலப்படுத்துகின்றார், மரியாதை குறைவாக தரக்குறைவாக நடத்துகின்றார். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அந்த பாவியான பெண் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய காலடிகளை நறுமண தைலத்தால் பூசி தன் கூந்தலால் துடைத்து அவருக்கு முத்தம் கொடுக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, எனவே இதிலிருந்து இயேசு அந்த பெண்ணை பார்த்து, உனது நம்பிக்கை உன்னை மீட்டது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, நம்பிக்கையோடு இயேசுவிடத்தில் யார் யாரெல்லாம் வருகின்றார்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே ஆசீர்வாதம் உண்டு. பக்தர்கள் வந்திருக்கின்றீர்கள், பங்கு மக்கள் ஒவ்வொரு நாளும் இந்த புனிதமான திருத்தலத்தில் லூர்து அன்னையின் வழியாக நாம் ஜெபிக்கின்றோம். நம்பிக்கையோடு இயேசுவிடம் வருகிறவர்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் உண்டு, அற்புதங்கள் உண்டு, அதிசயங்கள் உண்டு என்பதைத்தான் இந்த நிகழ்வானது நமக்கு சுட்டி காட்டுகிறது. இயேசு அப்பொழுது பெண்களுடைய மாண்பையும் பெண்களுடைய உரிமையையும் பெண்களுக்கு அந்த அதிகாரப்படுத்த விமன் எம்பவர்மெண்ட் என்று நாம் சொல்கிறோம். இயேசு அப்பொழுதே செய்துவிட்டார். அந்த விமன் எம்பவர்மெண்ட், பெண்களை அதிகாரப்படுத்துவது, பெண்களுடைய மாண்பையை பாதுகாப்பது, பெண்களுக்கு மரியாதை கொடுப்பது, பெண்களுடைய உரிமையை பாதுகாப்பது, அந்த நிகழ்வை இயேசு எப்பொழுதே தொடங்கிவிட்டார். எனவே ஆணாதிக்கமிக்க அந்த சமுதாயத்தில் அங்கு பெண்களுக்கான மாண்பையும் மதிப்பையும் உரிமையையும் இயேசு இங்கே நிலைநாட்டுகின்றார். பிரியமான சகோதர சகோதரி, சக்கேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்பிக்கையோடு தேடினார். வீட்டிற்கு சென்று விருந்துண்டார். அந்த வீட்டிற்கு மீட்பு கிடைத்தது. எனவே இயேசுவை கடுகளவு நம்பிக்கையோடு நாம் தேடுவோம். அப்பொழுது இயேசு நம் வாழ்க்கையில் அற்புதங்கள் அதிசயங்களை செய்து அவர் நம்மை வாழ வைப்பார். ஆம்.